2014 ஜெயலலிதா அந்த எலெக்ஷன் கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணி மோடியா லேடியான்னு சொன்ன பிறகு கேம்பெயினில் ஒரு சூடு பிடிக்க ஆரம்பிச்சு ஜனங்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ கரெக்டுப்பா, சூப்பர்ப்பா அப்படின்ட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி அக்ரெசிவாக கேம்பெயின் செய்தால் ஒரு கணிசமான வெற்றியை பெற முடியுமே ஒழிய, எடுக்கவில்லை என்றால் எதிர்காலமே. எந்த நெருக்கடிகள் வந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி வலுவான கட்சியாக தான் தமிழகத்தில் இருக்கிறது என்பதை நிரூபித்தாக வேண்டிய கட்டாயத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். நிரூபித்தால்தான் 26இல் பெர்ஃபார்ம் பண்ண முடியும். இங்கே பெர்ஃபார்ம் பண்ணலைன்னா 26 மறந்துட வேண்டியது. எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுக தலைவர்கள் பெரிதும் நம்புவது அதிமுக கட்சி மற்றும் கட்சியின் தொண்டர்களை. ஸோ ஜெயலலிதா இறந்த பிறகும் கூட அமைப்பு இன்னும் உறுதியாக தானே இருக்குது. இந்த அமைப்பை வைத்து நல்ல ஒரு வலுவான போட்டி போடலாம் அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. இன்னொன்று கிலோ ஃப்ராங்காக பேசுவோம், what is the option? எல்லா கூட்டணிக்கும் ட்ரை பண்ணாங்க, யாரும் வரல. BJP மிரட்டி இந்த பக்கம் இது பண்ணுது. திமுகவில் இருக்கிறவங்க நாங்கள் செத்தாலும் திமுக விட்டு போக மாட்டோம், நாங்கள் மெர்ஜ் ஆகிட்டோம், நாங்கள் தனி கட்சியெலாம் எங்களை நினைக்காதீங்க, நாங்கள் திமுகவோட ஒரு அணின்ற லெவலுக்கு அங்கே போயிட்டோம். என்ன தான் பண்ணுவார்? கெஞ்ச முடியுமா?
பாஜக வெர்சஸ் அதிமுக வெர்சஸ் திமுக அப்படின்ற ஒரு பட்சத்தில் இன்னைக்கு எந்த அளவுக்கு இவங்க காம்படிட்டிவா இருப்பாங்க நினைக்கிறீங்க?
18% வாக்கு வச்சுருக்காங்கல்ல, ஏன் சிரிக்கிற?
இல்லை சார், அப்படி ஒரு எதுவும் ரெக்கார்டே இல்லையே.
யோ, நடுவில் 3 வாட்டி பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு போயிருக்காரு. பிரைம் மினிஸ்டர் ஒவ்வொரு வாட்டி வரும்போதும் பாஜக வாக்கு சதவீதம் 3-3% ஏறுதான்.
இல்லை, அப்போ பார்த்தா கோயம்புத்தூர்ல பெரிய அளவில் கூட்டம் இல்லை, ரோட் ஷோவே ரொம்ப ஓஞ்சி போயிருந்துச்சு அப்படின்ற மாதிரி.
அதெல்லாம் இல்லைப்பா, 18% இருக்குப்பா, 24% ஆயிருக்கும்பா, விடுப்பா, அவ்வளோதான்ப்பா.
ஓபிஎஸ் உடைய நிலைமை கிட்டத்தட்ட 3 முறை முதல்வராக இருந்திருக்கிறார்.
அப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணும்போது இந்த 3 முறை முதல்வர்லாம் ஆரம்பிக்க கூடாது, புரியுதா? சுயேட்சை எம்எல்ஏங்க ஒரு சுயேட்சை சின்னத்தில் தான் நிற்க போகிறார்.
சுயேட்சை எம்எல்ஏ இல்லை, இப்போ ஏற்கனவே போட்டுட்டு இல்லை, இப்போ அதிமுக இருந்தாலும் அவர்
எந்த கட்சி? அது முன்னாள் இந்நாள் என்ன?
இதுவரை கட்சியில அந்த அதிமுக சின்னத்துல இருந்தவர் தானே, அப்போ அப்படித்தானே ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க.
இப்போ சின்னத்தை யூஸ் பண்ண சொல்லுங்க.
அதுதான் கேட்டு பார்த்துருக்காங்க, முடியாது.
ஒன்றும் பெரிய சிக்கல் எல்லாம் இல்லை. எலெக்ஷன் முடிஞ்சாலும் போய் திருப்பி ரோசி டீ கடையை ஓப்பன் பண்ண வேண்டியதுதான்.
அவருடைய அரசியல் எதிர்காலம் முடிஞ்சு போயிடும் அப்படின்றீங்களா? ஐ தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Savukku Shankar அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கிலோ. சூப்பராங்க.
இப்போ விஜயபாஸ்கருடைய இந்த இடி ரைடு, அவருக்கு சொந்தமான வீட்டில் வந்து இடி ரைடு போயிருக்கிறாங்க. இதில் வந்து இப்போ ஏற்கனவே திமுகவை நோக்கி அமலாக்கத்துறையின் மூலமாக, அதே மாதிரி சென்ட்ரல் ஏஜென்சிகள் மூலமாக திமுகவை முழுக்க பார்க்குறாங்க, எதிர்கட்சிகள் முழுக்க பார்க்குறாங்கன்ற ஒரு நரேட்டிவை செட் பண்ணி தான் இன்னைக்கு திமுக உட்பட எதிர்கட்சிகள்லாம் பேசி பெரிய அளவில் விவாதமாக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரியான ஒரு துணியை இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணியிலேருந்து வெளியில வந்ததில் உறுதியாக நிற்கிறதுனால இன்னைக்கு அதிமுக பக்கமும் திரும்ப ஆரம்பிச்சிருச்சு எடுத்துக்கலாமா?
100% அதை அப்படி மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். வேறு கோணத்தில் இதை பார்க்கவே முடியாது. பாருங்க, அவர் விஜயபாஸ்கர் அவர்கள் ஊழல் கரை படியாத உத்தமர் என்று நானும் சொல்லவில்லை, நீங்களும் சொல்ல மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். பட் இவ்வளோ நாள் என்ன பண்ணுறீங்க? இப்போது கூட்டணி கிடையாதுன்னு இது அதிமுக உறுதியாக சொன்ன பிறகு இந்த ரைடு வந்திருக்கும்போது இது பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்ட்டு. அதுக்காக வந்து மீண்டும் சொல்கிறேன், இவ்வளோ நாள் நீ ஏன் அமைதியாக இருந்தீங்கன்றதான் அந்த கொஸ்டின். இந்தியா முழுக்க எதிர்க்கட்சிகளுக்காக மட்டும்தானே இடி செயல்படுகிறது. இவ்வளவு நாள் நட்பு சக்தியாக இருந்த அதிமுக எதிர்க்கட்சியாக மாறிவிட்டது.
ஏன்னா இப்போ பிரதமர் மோடி அவர்கள் கடைசி தடவை வந்தபோது கூட அதிமுகவை நோக்கி எந்த ஒரு விமர்சனமும் எடுத்து வைக்கல. குறிப்பாக எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களை வந்து பாராட்டி வந்து பேசுறாரு. இப்போ இது மாதிரியான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது கடைசி நேரம் வரைக்கும் அதிமுக வந்துடும் அப்படின்றத ரொம்ப ஆழமாக நம்பினார் பிரதமர்.
அவரும் கெஞ்சி பார்த்துட்டாரு, டெம்போலாம் வச்சுருக்கோம், கடத்திருக்கோம்ப்பா, கொஞ்சம் பார்த்து ஏதாவது போட்டு கொடுங்கப்பான்ற லெவலுக்கு தான் எம்ஜிஆர்ஜி, ஜெயலலிதாஜி, அம்மாஜி அப்படின்லாம் பேசி பார்த்தாரு. இவங்க அப்போ கூட கூட்டணிக்கு வரல. ஏ பாரியா, உங்கள் கட்சி லீடர் தான் ஏன் புகழ்ந்து பேசுகிறேன், நீ பேசிட்டு போ, நாங்கள் தனியாக பேசிக்கிறேன்ட்டாங்க. ஓ, நானே வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா புகழ்ந்து பேசி உங்களுக்கு இண்டிகேஷன் கொடுக்குறேன், நீங்கள் அப்போ கூட வரமாட்டீங்களா கூட்டணிக்கு? இரு, இடி அனுப்புகிறேன் விஜயபாஸ்கர் வீட்டுக்குன்னு அனுப்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான்.
இப்போ இதை வந்து அதிமுகவுக்கு ஒரு முக்கிய தேர்தலாக இந்த பாராளுமன்ற தேர்தலை பார்க்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு நிலையில தான் இன்னைக்கு அதிமுக இருக்கு அப்படின்ற பார்வை பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் பாஜக ரொம்ப ஆழமாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் காலை பதிக்கணும், அதற்கு ஒரு திராவிட கட்சியை ஒழிச்சா மட்டும்தான் அது முடியும் அப்படின்ற ஒரு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கையோட தான் இன்னைக்கு களத்துலையும் இறங்குறாங்க. இப்போ அது அதிமுக தான், அதற்கு பலிகடாவாகிறது அதிமுக தான் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதில்
கிலோர் இந்த சூழலில் இப்போதைக்கு நாம் கான்கிரீட்டாக அதை சொல்ல முடியாது. பழி வாங்குறதுக்கு, அதாவது எதை ஃபஸ்ட்டு பழி வாங்க போகிறாங்க அப்படின்ற விஷயம் சொல்ல முடியாது. Various theories are floating. ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கேவை ஃபஸ்ட்டு முடிச்சு விட்டுட்டு 26 எலெக்ஷனை டிஎம்கே வர்சஸ் பிஜேபின்னு மாற்றலான்ட்டும் ஒரு டாக் இருக்குது. வைஸ் வர்ஸாகவும் இருக்கும். அதிமுகவுக்கு பதிலாக திமுகவை காலி பண்ணிவிட்டு அதிமுக வர்சஸ் BJP என்று இந்த தேர்தலை சந்திப்பதாகவும் திட்டம் இருக்கும். இந்தியாவில் அவங்கள தவிர வேறு எந்த கட்சியுமே உயிரோடு உயிர்ப்போடு இருக்கக்கூடாதுன்றது தானேங்க BJP நோக்கம். 10 வருஷமாக அதை தானே எல்லா ஏஜென்சியும் யூஸ் பண்ணிட்டு பண்ணுறாங்க. அப்படி தானே இதையும் பார்க்கணும்.
இந்த விஷயத்துல வந்து அதிமுகவினுடைய ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்னைக்கு நம்பி தான் கிட்டத்தட்ட 33 இடங்கள்ல இரட்டை இலை சின்னத்தில் களமிறங்குறாங்க. 35 இடங்கள்ல இரட்டை இலை சின்னத்தில் களமிறங்குறாங்க. 33 வேட்பாளர்கள் அதிமுகவினுடைய வேட்பாளர்கள். 5 தொகுதியில தேமுதிகவுக்கும் சீட்டு வழங்கப்பட்டிருக்கு. இப்போ இது எல்லாமே வந்து ஒரு ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்பொழுது கூட நாங்கள் தனியாக நின்று ஜெயிச்சது ஒன்றும் புதுசு கிடையாது எங்களுக்கு அப்படின்ற மாதிரியான கோணத்தில் தான் அவரும் பேசுகிறாரு. ஸோ அந்த ஒரு ஆங்கிளில் பார்க்கும் பொழுது 2014 இந்த 2024 திரும்ப நினைக்கிறீங்களா?
இம்பாசிபிள். 14 cannot be repeated. லட்சக்கணக்கில்ங்க அப்போ வாக்கு வித்தியாசம்.
லட்சக்கணக்கில் வாக்கு வித்தியாசம். எல்லா தொகுதிகளுமே வந்து வைப்போட் ஆனிச்சு டிஎம்கே.
37 சீட்டு இல்லையா? கன்னியாகுமரி, தருமபுரி 37 சீட்டு. ஜெயலலிதா லீடு பண்ணி போகிறதுன்றது வேறு.
எடப்பாடி லீடு பண்ணுறதுன்றது வேறு. மக்கள் ஜெயலலிதாவை போலவே எடப்பாடியை நிச்சயமாக பார்க்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு இன்று இருக்கக்கூடிய ஒரே பலம் அந்த அதிமுக என்ற அமைப்பு. உடையும் நிலையில் இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒருங்கிணைத்து இன்றைக்கி ஒரு கட்சியை ஒரு சாலிட் ஃபார்மேஷனுக்கு கொண்டு வந்துட்டார். அந்த கட்சி ஜெயலலிதா கிட்ட எந்த கட்சி இருந்துச்சோ இன்னும் சொல்லப்போனால் அதை விட கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ச்சி அடைந்த ஒரு கட்சியே இன்று இருக்கிறது. அந்த பலத்தை வைத்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சில வெற்றிகளை பெறக்கூடிய வெற்றியைத்தான் அதிமுகவால் இன்றைக்கு 22/3 அன்று நாம் சொல்ல முடியும். அது 2 மாதத்தில் பிரச்சாரம் வேரியஸ் ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது. 2014 ஜெயலலிதா அந்த எலெக்ஷன் கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணி மோடியா லேடியான்னு சொன்ன பிறகு கேம்பெயினில் ஒரு சூடு பிடிக்க ஆரம்பிச்சு ஜனங்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ கரெக்டுப்பா சூப்பர்ப்பா அப்படின்ட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி அக்ரெசிவாக கேம்பெயின் செய்தால் ஒரு கணிசமான வெற்றியை பெற முடியுமே ஒழிய 14 ரிப்பீட்ன்றது it's different.
இப்போது நீங்கள் சொல்கிறது மாதிரி இந்த அக்ரெசிவான ஒரு மெத்தடை எடப்பாடி பழனிசாமி வரக்கூடிய காலங்களில் எடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அவர் இந்த இடி ரைடு தொடர்பாகவே வந்து ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கலன்ற பார்வை.
நானும் அதை கவனித்தேன் கிலோர். எடுக்க வேண்டும். எடுக்கவில்லை என்றால் எதிர்காலமே சிக்கல். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷனை நீங்கள் பிஜேபியை பிரதிநிதித்துவப்படுத்துவது அண்ணாமலை அல்ல, பிஜேபியை பிரதிநிதித்துவப்படுத்துவது மோடி. அப்போ அந்த மோடியை விமர்சனம் செய்யாமல் நாங்கள் மயிலிறகால் வருடிக்கொண்டே பிஜேபியை விமர்சிப்போம் என்றால் மக்கள், குறிப்பாக சிறுபான்மையினர், எடப்பாடி பழனிசாமியை நம்ப மாட்டார்கள். நேற்று கூட ஒரு சேனலில் கேட்கும்போது அதான் சொன்னாங்க, நீங்கள் நம்புறீங்களா எடப்பாடி இருப்பார்னு? நான் நம்புறேன். எதை வச்சு சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்கும்போது நான் சொன்னேன், வேறு வழியே இல்லைன்னு. பிஜேபி கூட்டணி கிடையாது, பிஜேபியில் 26ல் சேர மாட்டீங்க, ரைட்டு. மோடி விமர்சனம் பண்ணுப்பா. இல்லை இல்லை மோடி விமர்சனம் பண்ண மாட்டோன்னு ஒன்றும் நம்ப முடியாது, அவ்வளோதானே. It's as simple as that. அதனால் இது இவ்வளோ தூரம் நம்ம விரிவாக பேசுகிறோம். இது எடப்பாடி தெரியுதா?
நமக்கு மேலே அவர் திங்க் பண்ணியிருப்பார்ல,
திங்க் பண்ணணும், பண்ணால் தான் நீங்கள் லீடராக இருக்க முடியும். நீங்கள் மோடி விமர்சனம் பண்ணல, பிஜேபி விமர்சனம் பண்ணல, நாங்கள் 30% வாக்குகளை வைத்திருக்கிறோம், ஆனால் 0 MP அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இந்த கட்சியோட பொதுச் செயலாளராகவே இருக்க முடியாது. அதுதான் பண்ணுவாங்க இல்லையா? அது அவருக்கு தெரியாதா?
கட்சியை உடைப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கு.
எல்லாமே பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஒரு 6 பேர் பிடிச்சி ஜெயிலில் போட்டா எல்லாமே அவர்கள் நிச்சயம் செய்வார்கள். இதை அவர் யோசிக்க மாட்டார்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? இன்னொன்று, 14ல் அவங்க ஏன் தோத்தாங்க? அது 14ல் ஏன் பிஜேபி தோத்துச்சு? 19ல் ஏன் திமுக வெற்றி பெற்றது, திமுக அணி? இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி அனலைஸ் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சு போயிடுது என்ன politics is working in Tamil Nadu. But அந்த பாலிடிக்ஸையும் நான் தொட மாட்டேன்னு எப்படி எடப்பாடி எலெக்ஷனுக்கு போவார்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நமக்கு தெரிஞ்சது அவருக்கு தெரியாதாங்க.
இல்லை, இப்போ இன்னொரு பக்கம் அவருடைய கூட்டணியில் பெருமளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்டி இல்லை அப்படின்ற பார்வை வைக்கப்படும். ஏன்னா பாமக வரும்னு எதிர்பார்த்தாங்க, அது பாஜக கடைசி நேரத்தில் பாஜக கூட கூட்டணி வச்சுட்டாங்க, 10 இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த கூட்டணியில பிரதானமாக சிறுபான்மை மக்கள்ல ஓரளவு வந்து அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக எஸ்டிபிஐ கட்சி இருக்குது. இன்னொரு பக்கம் தேமுதிக ஏற்கனவே அவங்க வந்து அவங்களுடைய களம் நின்று வெற்றி கண்ட இடம், விஜயகாந்துக்கான ஒரு சிம்பத்தி அப்படின்றது ஓரளவு இருக்கு. இப்போ இதை வச்சு மட்டுமே வந்து அவர் ஜெயிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரா, இல்லை பாஜகவுக்கு வரக்கூடிய தேர்தல் வரக்கூடிய இந்த பிரச்சாரத்தின் மூலமாக இன்னும் அதிகமாக எதிர்ப்புகளை வலுவாக வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுக தலைவர்கள் பெரிதும் நம்புவது அதிமுக கட்சி மற்றும் கட்சியின் தொண்டர்களை. எப்படி பார்த்தாலும் 25 to 28% ADMKக்கு ஓட்டு இருக்குது. அக்ரஸிவ் கேம்பெயின் மூலமாக இதை இன்க்ரீஸ் பண்ணி ஜெயிக்கலாம் அப்படின்றது தான் அவர்களோட நம்பிக்கை. They are focusing more on the organisation. கட்சி தொண்டர்களை உயிர் பூட்டி வேலை செய்ய வைக்கணுன்றது தான் அவர்களின் பெரும்பாலானோரின் நோக்கமாக இருக்கிறது அந்த தலைவர்கள். இது ஒரு நம்பிக்கை. ஸோ ஜெயலலிதா இறந்த பிறகும் கூட அமைப்பு இன்னும் உறுதியாக தானே இருக்குது. இந்த அமைப்பை வைத்து நல்ல ஒரு வலுவான போட்டி போடலாம் அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. இன்னொன்று, கிலோ ஃப்ராங்காக பேசுவோம், what is the option? அவங்களும் ட்ரை பண்ணாங்க, எல்லா கூட்டணிக்கும் ட்ரை பண்ணாங்க, யாரும் வரல. BJP மிரட்டி இந்த பக்கம் இது பண்ணுது. திமுகவில் இருக்கிறவங்க நாங்கள் செத்தாலும் திமுக விட்டு போக மாட்டோம், நாங்கள் மெர்ஜ் ஆகிட்டோம், நாங்கள் தனி கட்சியெலாம் எங்களை நினைக்காதீங்க, நாங்கள் திமுகவோட ஒரு அணின்ற லெவலுக்கு அங்கே போயிட்டோம். என்ன தான் பண்ணுவார்? கெஞ்ச முடியுமா?
இல்லை, நிச்சயமாக வற்புறுத்தி கொண்டு வர முடியாதுல்ல.
கூட்டு வர முடியாது. நைட்டு 10 மணிக்கு பேசி காலையில் நாளைக்கு நவமி, அதனால் நாளைக்கு ஒப்பந்தம் கையெழுத்திட வேணாம், நாளன்னைக்கு நம்ம ஒப்பந்தம் கையெழுத்து போடலான்னு நைட்டு பேசிட்டு ஃபோனை வைக்கிற பாமக காலையில் 5 மணிக்கு 6 மணிக்கு BJPயோட ஒப்பந்தம்னு சொல்லிட்டு சொல்லும்போது என்ன தான் பண்ணுவீங்க நீங்கள்? என்ன பண்ண முடியும்? ஐயோ நேற்று நைட்டு எங்ககிட்ட பேசுனாங்க பாருங்கள் மாற்றிட்டாங்கன்னு போய் ப்ரெஸ் மீட்டில் சொல்ல முடியுமா? இதுதான் யதார்த்தம். சரி, என்ன பண்ணுறது? தேர்தலை புறக்கணிச்சிடலாமா ADMK?
இல்லை, நிச்சயமாக அவங்க அதை எப்படி புறக்கணிக்க முடியும்?
முடியாது இல்லை, சண்டை போட்டு தான் ஆகணும். இருக்கிறத வச்சு தானே சண்டை போடணும், போடுவாங்க.
இப்போ இது 2026க்கான ஒரு ட்ரையலாக இதில் முழுசாக இறங்கி பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிருச்சா அதிமுக?
அதில் சந்தேகமே வேண்டாம். ட்ரையலுன்னு சொல்கிறத விட இந்த எலெக்ஷனில் நம்ம பெர்ஃபார்ம் பண்ணி காட்டணும். வீடியோ வச்சு மிரட்டினாலும் சரி, கூட்டணி இல்லைன்னு சொன்னாலும் சரி, எந்த நெருக்கடிகள் வந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி வலுவான கட்சியாக தான் தமிழகத்தில் இருக்கிறது என்பதை நிரூபித்தாக வேண்டிய கட்டாயத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். நிரூபித்தால்தான் 26இல் பெர்ஃபார்ம் பண்ண முடியும். இங்கே பெர்ஃபார்ம் பண்ணலைன்னா 26 மறந்துட வேண்டியதாங்க.
இப்போ இந்த எலெக்ஷன்லேயே வந்து கேண்டிடேட்ஸ் எல்லாருமே பெரும்பாலும் 99% வந்து எல்லாமே புது கேண்டிடேட்ஸாக தான் இருக்கிறாங்க அதிமுகவில். அதை இப்போ வெளியிலேருந்து பார்க்கும்பொழுது அறிமுகம் இல்லாத முகங்களாகவே தெரியுது. இப்போ இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த தொகுதியில் ஒர்க் அவுட் ஆகும்னு எடப்பாடி நினைக்கிறாரு?
லுக்கு கிலோர், திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சியுமே எடுத்துக்கங்க, தான் தோன்றித்தனமாக முடிவுகளை எடுக்கக்கூடிய கட்சிகள் கிடையாது. பல தேர்தல்களை சந்தித்த அனுபவங்கள் இரு கட்சியின் தலைவர்களுக்குமே உண்டு. அப்போது இதெல்லாம் யோசிச்சு நமக்கு புதுமுகங்களாக தெரியும் வேட்பாளர்களை போட்டிருக்கிறார்கள் என்றால் ஏதோ ஒரு காரணத்தால் தானே அவர்களை தேர்ந்தெடுத்திருப்பார்கள். ரெண்டு கட்சியிலையுமே எனக்கு சீட்டு எனக்கு சீட்டுன்னு ஏகப்பட்ட போட்டி இருக்குன்றது தெரியும். இந்த போட்டியெல்லாம் மீறி யாரோ ஏ பி ஆர் சியை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா they must have some reason. Community ஈக்குவேஷனாக இருக்கலாம், பணபலமாக இருக்கலாம் இல்லையா? இப்படி தான் பண்ணியிருப்பாங்க. அதனால் எல்லாத்தையும் ஆலோசனை பண்ணி தான் போட்டிருக்கிறாங்க. நிச்சயமாக நல்ல துட்டு செலவு பண்ணக்கூடிய கேண்டிடேட்டை தான் போட்டிருப்பாங்க. எப்படி செலவு பண்ணுறாங்கன்றதை பார்க்கலாம். காம்படிட்டிவ்னஸ் வேணுன்ட்டு தான். நிச்சயமாக ஏடிஎம்கே டிஎம்கேக்கு நடுவில் ரகசிய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்ட்டு நான் நம்பலை. நிச்சயமாக இல்லை, அது போலலாம் எதுவும் இல்லை. அப்போது சண்டை போட்டு ஜெயிக்கிற மாதிரியான கேண்டிடேட்டை தானே பார்த்து செலக்ட் பண்ணுவாங்க. We should give them respect for their fair selection.
Okay, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வந்து கூட்டணி தொடர்பான விவகாரங்களில் பாஜகவும் இன்னைக்கு வந்து இரண்டாவது கட்ட வேட்பாளர்களையும் அறிவிச்சிருக்கிறாங்க. அதில் அண்ணாமலை அவர்களுடைய பேர்கள்லாம் இப்போ வந்துருச்சு. ஏன்னா கோயம்புத்தூர்ல அவர் தான் நிற்கிறாரு. ஒரு சில தொகுதிகளில் கொஞ்சம் நட்சத்திர வேட்பாளர்கள் தான் நிற்கிறாங்க. ஏன்னா பாஜகவில் இருக்கக்கூடிய பிரதான தலைவர்கள் எல்லாரையுமே வந்து நேரடியாக களத்தில் இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு பாஜக ரொம்ப அக்ரெசிவாக இந்த தேர்தலை வந்து சந்திப்பதை போன்று தான் அவருடைய வேட்பாளர்கள் பட்டியலும் அமைஞ்சிருக்கு. விருதுநகரில் ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் பெரும்பாலும் பாஜக தலைவர்கள் எல்லாருமே வந்து களத்தில் இறக்கியிருக்கிறாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இன்னைக்கு பாஜக வெர்சஸ் அதிமுக வெர்சஸ் திமுக அப்படின்ற ஒரு பட்சத்தில் இன்னைக்கு எந்த அளவுக்கு இவங்க காம்படிட்டிவாக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
18% வாக்கு வச்சுருக்காங்கல்ல, என்னையா சிரிக்கிற?
இல்லை சார், அப்படி எதுவும் ரெக்கார்டே இல்லையே.
அண்ணாமலை சொல்கிறாருல்ல, அண்ணாமலை சொல்கிறத நம்பி தானே அதிமுக கூட்டணியை முறிச்சு விட்டாங்க. வாங்குவாங்க 18%. இப்போது அவர் அண்ணாமலை சொல்லி ஒரு வாரம் மேலே இருக்காது 18%ன்னு.
அண்ணாமலை சொல்லலை, ஒரு செய்தி நிறுவனம் வந்து கருத்து கணிப்பு வெளியிட்டிருந்தாங்க.
அதான் அந்த கருத்து கணிப்பு வெளியிட்டு எவ்வளோ நாள் ஆகுது?
அதை ஒரு 2 வாரம் இருக்கும், 2 வாரத்துக்கு மேலே இருக்கும்.
2 வாரம். 2 வாரத்தில் 26% இது மாதிரி இருக்கும். 2 வாரத்தில் அபரிமித யோ நடுவில் 3 வாட்டி பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு போயிருக்காரு. பிரைம் மினிஸ்டர் ஒவ்வொரு வாட்டி வரும்போதும் பாஜக வாக்கு சதவீதம் 3-3% ஏறுதான்.
இல்லை, அப்போ பார்த்தா கோயம்புத்தூரில் பெரிய அளவில் கூட்டம் இல்லை, ரோட் ஷோவே ரொம்ப ஓஞ்சி போயிருந்துச்சு அப்படின்ற மாதிரி
அதெல்லாம் இல்லைப்பா, 18% இருக்குப்பா, 24% ஆயிருக்கும்பா, விடுப்பா, அவ்வளோதான்ப்பா, அவ்வளோதான்ப்பா. 2 பெரிய கட்சிங்க, ஜெயிக்கிற கட்சிங்களே புதுமுகங்களெல்லாம் போடுறாங்க. தோக போகிற கட்சிங்க இருக்கிற விஐபிஎல்லாம் கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க பார்த்தீங்களா? அப்போது இவங்க சொன்ன அந்த 18%ல் 8% வாங்கணுன்ற நெருக்கடியில் BJP இருக்கிறது, அவ்வளோதான்.
ஒரு ஸ்டஃப் கொடுத்து பார்க்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய எண்ணமா.
வாயை விட்டுட்டாங்க. பெரிய கட்சி 2வது இடம் 2026 பாஜக ஆட்சின்லாம் சொல்லிட்டாங்க.
ஆளுநராக இருந்தவங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
ஆமாம், பாவம் அந்த மாதிரி கவர்னராவது இருந்திருக்கும், கெடுத்து விட்டாங்க. ஸோ அதான் கூட்டிகிட்டு வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம் எவ்வளோ தான் ஓட்டு பர்சன்டேஜ் இருக்குன்னு. BJP ஹைகமாண்டுக்கு தெரியுங்க, தமிழ்நாட்டில் ஒத்த சீட்டு வராதுன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க அடுத்த ஸ்டேட்டுக்கு வேலை பார்க்க போயிட்டாங்க. இவங்க தான் சரி எப்படியாவது இவ்வளோ ஜெயிக்கலாம் அவ்வளோ ஜெயிக்கலாம் ஜி அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க.
இப்போ லெட்டர் பேர் பார்ட்டிஸ்லாம் வந்து பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அதில் ஜான் பாண்டியன், தேவநாதன், ஏசி சண்முகம் இது மாதிரியான ஆட்கள்லாம் வச்சிருக்கிறாங்க. டிடிவி தினகரனும் கூட்டணி வச்சிருக்காரு. 2 தொகுதிகள் அவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. ஓபிஎஸ்க்கு ஒரு தொகுதி ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிற தகவல். அவர் தனிச்சின்னத்தில் போட்டி போட போறாரு அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணியிருக்கிறாரு. ஓபிஎஸ் உடைய நிலைமை கிட்டத்தட்ட 3 முறை முதல்வராக இருந்திருக்கிறார். அதிமுகவினுடைய ஒரு முக்கிய தலைவராக ஒருங்கிணைப்பாளராக இருந்து அதிமுகலே இன்னைக்கு வந்து அவர் பெரிய அளவில் ஒரு செல்வாக்கு இல்லாமல் இன்னைக்கு பாஜக கூட்டணிக்கு போய் அங்கேயும் ஒரு பெரிய அளவில் ஒரு மதிப்பு இல்லாமல் இன்னைக்கு வந்து அவர் தோய்ந்து போயிட்டார் அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. இதை எப்படி பார்க்கறது? ஒரு சீட்டுக்காக இன்னைக்கு போய் பாஜகவில் நிற்கிறாங்களே அப்படின்ற விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க?
இந்தியாவின் பிரதமர்களாக இருந்தவர்களின் பெயர்களை வரிசையாக சொல்லுங்கள்.
எனக்கு நிறைவு தெரிஞ்ச ஜவஹர்லால் நேரு, நரசிம்மராவ், இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, அதுக்கப்புறம் மன்மோகன் சிங், வாஜ்பாய்.
தெரிஞ்சது எனக்கு தெரிஞ்சதும் சொல்லுங்கள் போதும். ரெண்டு முறை பிரதமராக இருந்தவரோட பேரை விட்டுட்டீங்க நீங்கள்.
யார் வாஜ்பாய் சொல்கிறீங்களா?
இல்லை, அவர் ரெண்டு முறை அவரையும் சொல்லலாம்.
அவர் இருந்தார்.
அவர் இல்லை. வேற அவர் இல்லை.
மன்மோகன் சிங் இருந்தார். வேற யார் சார்?
குல்சாரிலால் நந்தா என்பவர் 2 முறை பிரதமராக இருந்திருக்கிறார், தெரியுமா?
இல்லை, அவர் பேரை
ஏன் அவர் இருந்திருக்காரா? ஏன் அவரோட பேர் உங்களுக்கு தெரியல?
பெரிய அளவில் அறிமுகம் இல்லை.
யாராவது தலைவர்கள் இறந்து போனால் குறிப்பாக லால் பகதூர் சாஸ்திரி மற்றும் இந்திரா காந்தி, நேரு மற்றும் சாஸ்திரி என்ற நினைவு. அவர்கள் இறந்தபோது அடுத்த பிரதமரை தேர்ந்தெடுக்கும் வரை அந்த 2 நாளைக்கு காபந்து பிரதமராக இருந்தவர் தான் குல்சாரிலால் நந்தா. இப்படி காபந்து முதல்வராக இருந்தவரெல்லாம் 3 முறை முதலமைச்சர்னு ஒரு மேட்ருன்னு இதை தூக்கிட்டு வந்து பெருமையாக வர பேசுகிறீங்க நீங்கள். 3 முறை சிஎம் வந்தாலே
ஆமாம் சார், இடைக்கால அது முதல்வர், முன்னாள் முதல்வர், மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டவர்ல.
அப்போ குல்சாரிலால் நந்தாவை அடையாளம் காட்டுறது காங்கிரஸ் கட்சியா? ஆ ஆள் இல்லை பார்த்து சேர் வைக்கட்டார், கொஞ்ச நேரம் உட்கார அப்படின்னு உட்கார வச்சாங்கன்னா சரி. என்ன இந்த 3 முறை முதல்வர் ஆனார், 3 முறையும் பன்னீர்செல்வத்தை முதல்வர் வேட்பாளராக அதிமுக களம் நிறுத்தி வெற்றி பெற்று முதல்வரானாரா? அப்புறம்
இடைக்கால முதல்வர் அவருக்கு உடம்பு சரியில்லாத நேரத்தில் ஒரு முறை அவங்க சிறை சென்று வந்த நேரத்தில் இது மாதிரி தான் இது பண்ணாங்க.
ஜானகி ராமச்சந்திரனுக்கு இவருக்கு என்ன வித்தியாசம் சொல்லுங்கள்?
பெரிய அளவு வித்தியாசம் இல்லை.
அவ்வளோதான். அப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணும்போது இந்த 3 முறை முதல்வர்லாம் ஆரம்பிக்கக்கூடாது, புரியுதா? சுயேட்சை எம்எல்ஏங்க அவர். இப்போ சுயேட்சை சின்னத்தில் தான் நிற்க போகிறார். ஏ சுயேட்சை எம்எல்ஏ தானேப்பா அவர்? ஆ
சுயேட்சை எம்எல்ஏ இல்லை இப்போ ஏற்கனவே போட்டுட்டு இல்லை.
சரி, எந்த கட்சி?
இப்போ அதிமுக இருந்தாலும் அவர்
அது முன்னாள், இந்நாள் என்ன?
இதுவரை கட்சியில் அந்த அதிமுக சின்னத்தில் இருந்தவர் தானே, அப்போ அப்படி தானே ரெக்கக்னைஸ் பண்ணோம்.
இப்போ சின்னத்தை யூஸ் பண்ண சொல்லுங்க.
அதுதான் கேட்டு பார்த்துருக்காங்க, முடியாதுன்னு.
ஒன்றும் பெரிய சிக்கல் எல்லாம் இல்லை. எலெக்ஷன் முடிஞ்சோன்னா போய் திருப்பி ரோசி டீ கடையை ஓப்பன் பண்ண வேண்டியதுதான்.
அவருடைய அரசியல் எதிர்காலம் முடிஞ்சு போயிடும் அப்படின்றீங்களா?
என்னைக்கு அவருக்கு எதிர்காலம் இருக்குது முடியறதுக்கு? என்னைக்கு அவருக்கு எதிர்காலம் இருக்குது?
இல்லை சார், நீங்க ரொம்ப அதை ஃபன்னாவே கொண்டு போறீங்க.
ஏங்க
நான் என்ன கேட்குறேன்னா,
ஏன் அவரே ஃபன்னியா? சரியான ஃபன்னு அரசியலில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் சரியான ஃபன்னுன்னா அவர் தான். போன வாரம் சொன்னார், ஞாபகம் இருக்கா? இரட்டை இலை சின்னத்தில் உறுதியாக போட்டிடுவோம். இது மாதிரி ஜோக் கேள்விப்பட்டிருக்கியா நீ? சொல்லியா? எப்படி போட்டிடுவேன் இரட்டை இலை சின்னத்தில்?
நீதிமன்றமே கொடுக்க முடியாது, பயன்படுத்தக்கூடாதுன்னு தடை விதிச்சாங்க.
சரி, எப்படி போட்டிடுவேன்? இது தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இப்போ எதுக்கு ப்ரெஸ்ஸில் சொன்னார்?
பாஜக மேல இருந்த ஒரு நம்பிக்கையில சொல்லியிருப்பாரோ?
அப்படி பார்க்கக்கூடாது. அதை அவர் பேசுறது சீரியஸாக எடுத்துக்காதீங்கன்னு தமாசுக்கு இப்போ சொன்னேன், தெரியுதா? இந்த இப்போது வருவதில்லையே, அந்த காலத்தில் நாடகங்கள், மேடை நாடகங்கள் நடக்கும் பொழுது அந்த காட்சி மாற்றம் இது போன்ற சமயங்களிலெல்லாம் கோமாளிகளை வந்து நகைச்சுவை பண்ணுறதுக்கு இந்த ஸ்டேஜில் இந்த பின்னாடி ஸ்க்ரீனு செட்டு மாற்றுற சமயத்தில் இவங்க ரெண்டு பேரும் பேசுறது அது மாதிரி ஆள் பஸ் அப்படி பேசிட்டு சிரிச்சுட்டு போயிட வேண்டியதுதான். ஒரு 3 முறை முதல்வர், 3 முறை முதல்வர், ஆ அவ்வளோதான் அவர்.
புள்ளையா அப்பா சொல்கிறது கேட்க மாட்டேங்க. அவரு நான் தனி சின்னன்றாரு, பையன் நான் தாமரை சின்னத்தில்.
இப்போ உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ளே பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு.
பேச்சுவார்த்தை இல்லை, கொஞ்ச நாள் விட்டா வெட்டு குத்தாயிரும்.
அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேருக்குமே முரண்பாடு இந்த கருத்து வேறுபாடு.
ஏப்பா இந்த ஊரில் சில பேர் இந்த பிள்ளைங்களை சொல்லுவாங்க தெரியுமா, அந்த பெற்றோர்கள் சொல்லுவாங்க தெரியுமா, தருதலை எதுக்கு வேலைக்கு ஆக மாட்டான் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட அந்த மாதிரி ரவீந்திரநாத். சரி, இப்போ ஒரு எம்பி அவளை என்ன பண்ணியிருப்பாரு? வெட்டியாக சுற்றுற. ஏன்பா வெட்டியாக சுற்றுற, ஜனங்க ஓட்டு போடும் துட்டு கொடுத்தா எம்பி ஆகட்டு எம்பி ஆக்குனாங்க. இப்போ அவரும் வந்து எம்பின்ற கித்தாப்புல தேனி எம்பி தேனி எம்பி அப்படின்னு சொல்லிட்டு மேடையெல்லாம் பேசினார், ஞாபகம் இருக்கா? சுற்றிட்டு இருந்தார். இதுக்கு மேலே என்ன பண்ணுவார் அவர்?
இப்போ இந்த ஒரு தொகுதி வாங்கியிருக்கிறாங்களே, இப்போ அதில் ரவீந்திரநாத்
அதில் தான் பன்னீரை போட்டுட்டு தான் சொன்னாங்கல்ல, அது நீங்கள் சொன்னது நடந்தாலும் நடக்கும். அதில் ரவி பேசாமல் உட்காரு.
இல்லை ஒன்றும் டிக்ளேர் ஓப்பனாக டிக்ளேர் பண்ணல, ஓப்பன் பண்ணி தான் நிற்கிறாங்க.
பட் 12 தானே செய்தி வந்துருந்துச்சு, அவர் நிற்க பாசிபிலிட்டி இருக்குது.
செய்திகள் வந்து
ரவி வந்து அந்த ராமநாதபுரம் சீட்டில் நிற்க பாசிபிலிட்டி.
நிச்சயமாக சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய சேனலுக்கு நேர்காணல் மிக்க நன்றி.
நன்றி கிலோ.